நாயே யாரை காதலிக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. அந்த பொண்ணு வீட்டுல எந்த நாயை காதலிக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. எதுக்கு நமக்கு இந்த நாய் பொழப்பு? இவன் தினம் அவளுக்கு ஒரு பூ கொடுத்தா, அவ பதிலுக்கு ஒரே ஒரு பூ கொடுத்தா அதுக்கு பேர் தான் ஆப்பு. பொதுவா பசங்க பாத்தீங்கன்னா அந்த காதல்ல ரஜினிகாந்த் மாதிரி, இவங்களுக்கு காதல் எப்ப வரும் எப்படி வரும்னே தெரியாது. பொண்ணுங்க சத்யராஜ் மாதிரி கேரக்டரையே புரிஞ்சுக்க முடியாது. ஒரு ரெண்டு பொண்ணு வந்து நடந்து போயிட்டு இருந்துச்சான். ஒரு ரெண்டு பசங்க ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு இருந்தானுங்களா. அந்த பொண்ணுங்க பாதிச்சான், இந்த பயலுக்கு ரொம்ப நாளா நம்ம பின்னாடி வந்துகிட்டே இருக்கிறானுங்க, ஏதாவது பண்ணுவோம் அப்படின்ட்டு ராக்கி கயிறை எடுத்து வந்து அந்த ரெண்டு பையன் கயிற்றுலையும் கட்டி கையில கட்டி அண்ணான்றுச்சுங்களாம். உடனே நம்ம பையன் பார்த்தா, மச்சான் ஏன் தங்கச்சியை நீ கட்டிக்கோ, உன் தங்கச்சியை நான் கட்டிக்கிறேன்ட்டான்.
நல்ல முறை.
இந்த இளைஞர்கள்லாம் எவ்வளோ விஷயத்தை பின்பற்றலாம், ஆனா அவனுங்க ஃபாலோ பண்றது காதல்ன்ற அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான். இன்றைய இளைஞர்களுக்கு நான் கேட்கிற விஷயம் என்னன்னா,